ஓசூர் பகுதியில் பூசணிக்காய் விலை குறைவால் விவசாயிகள் வேதனை. ஓசூர் பகுதியில் விவசாயிகள் பூசணிக்காய் அறுவடை செய்யும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். விலை குறைவால் அவர்கள் வேதனை அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், பாகலூர், உத்தனப்பள்ளி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் குளிர்ந்த சீதோசன நிலை காரணமாக இப்பகுதியில் பூசணி, அவரை, துவரை, கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, முட்டைக்கோஸ், காலிபிளவர், இதேபோன்று சாமந்தி, செண்டுமல்லி, பட்டன் ரோஸ் உள்ளிட்ட மலர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். சீசனுக்கு தகுந்தவாறு சாகுபடி செய்யும் விவசாயிகள் தற்பொழுது பூசணிக்காய் அறுவடை செய்து உழவர் சந்தைக்கு விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். ஒரு சிலர் சென்னை, சேலம், கோயம்புத்தூர் மற்றும் பெங்களூருவிற்கும் விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றனர். சீசனுக்கு சாகுபடி செய்த பூசணி மழை மற்றும் சீதோசனை நிலை மாற்றத்தால் பூசணி வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் விலை மிகவும் குறைந்துள்ளது. இது குறித்து விவசாயிகள் கூறியதாவது: ஓசூர் பகுதியில் நல்ல சீதோசன நிலை இருப்பதால் பல்வேறு காய்கறிகள் வளர்க்கப்பட்டு வருகின்றனர். தற்பொழுது பூசணிக்காய் அறுவடைக்கு நடைபெற்று வருகிறது. இந்த விளைச்சல் இரண்டரை மாதங்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும். நல்ல விலைக்கு விற்றால் ஒரு கிலோ பதினைந்து முதல் இருபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஆனால் தற்பொழுது ஒரு கிலோ மூணு ரூபாய்க்கு தான் விற்பனையாகிறது. பூசணிக்காய் ஒரு ஏக்கர் பயிரிட்டால் கூலி ஆட்கள், மருந்து என கணக்கிட்டால் ஒரு லட்சம் செலவாகிறது. ஒரு ஏக்கர் பரப்பளவில் நல்ல விளைச்சல் என்றால் சுமார் ஆறு டன் வரை பூசணிக்காய் கிடைக்கும். ஒரு கிலோ ரூபாய் மூணு ரூபாய்க்கு விற்பனை செய்வதால் விவசாயிகள் பெரும் நஷ்டம் அடைகின்றனர். இது குறித்து விவசாயிகள் வேதனை அளிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.